அதாவது கும்ப ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் சாதாரணமாக பிறக்கவில்லை. அவர்கள் ஒரு நோக்கத்திற்காகவே வந்தவர்கள். இவர்களின் மனம் ஒரு கடல் போல ஆழமானது. ஆனால் அதன் அலைகள் அறிவின் ஒளியால் பிரகாசிக்கின்றன. மற்றவர்கள் பார்த்ததை பார்க்காமல் யாரும் சிந்திக்காததை சிந்திப்பவர்கள் இவர்கள். இவர்களின் மூளை ஒரு ஜவாலாகி போல யாரும் எதிர்பாராத நேரத்தில் புதிய யோசனைகள், புதிய திசைகள், புதிய உலகங்களை கொளுத்தி வெளிப்படுத்தும் திறன் கொண்டது. ஏனென்றால் கும்ப ராசிக்காரர்களை கட்டுப்படுத்த முடியாது. இவர்கள் பறவைகள் போல சுதந்திரமாக பறக்க விரும்புவார்கள். யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்காமல் தாங்களே தங்கள் பாதையை அமைத்து நடப்பது இவர்களுக்கு பெருமை. உலகம் பழைய வழக்கில் சிக்கி இருக்கும் போது கும்பராசிக்காரர்கள் அதை உடைத்து புதிய யுகத்தை தொடங்குவார்கள். அவர்கள் சிந்தனை ஒரு நதி போல ஓடுகிறது. சுத்தமானது, தெளிவானது, நம்பிக்கையுடன் நிரம்பியதாய். குறிப்பாக இவர்கள் பேசும் வார்த்தைகளில் புத்திசாலித்தனத்தின் வாசனை இருக்கும். சில சமயம் உலகம் இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஒரே ஒரு தலைமுறைக்கு முன்னே இருப்பவர்கள். அவர்கள் சிந்தனை நாளைய உலகத்தின் வடிவமைப்பை இன்று தான் வரைந்து விடுகிறது. விஞ்ஞானம், தொழில்நுட்பம், சமூக மாற்றம் இவற்றின் மையத்தில் கும்பராசிக்காரர்கள் எப்போதும் இருக்கிறார்கள். மேலும் இவர்கள் வெளியில் குளிர்ச்சியாக தோன்றினாலும் ஆனால் உள்ளத்தில் ஒரு அற்புதமான மனிதாபிமானம் பாய்ந்து கொண்டிருக்கும். யாருக்கும் தீங்கு செய்யாத இதயம் உடையவர்கள். ஆனால் அநியாயம் நடந்தால் அமைதியாக இருக்க மாட்டார்கள். நீதிக்காக குரல் கொடுப்பார்கள். இவர்களின் உணர்வு ஆழம் கடல் போலவும் கருணை சூரியன் போலவும் பிரகாசிக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்கள் பின்பற்றுபவர்கள் அல்ல, வழிகாட்டுபவர்கள். அவர்கள் எதிர்காலத்தின் ஒளி, புதிய யுகத்தின் புலவர்கள், சமூகத்தின் சுதந்திரம், சமநிலை, சமரசம் ஆகியவற்றை உருவாக்குபவர்கள். இவர்களின் குரல் கேட்டால் உலகமே மாறிவிடும். அவர்களின் ஒரே கனவு அனைவரும் ஒன்றுபட்டு வளர வேண்டும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் எந்த பிரச்சனைகளையும் வெல்லக்கூடியவர்கள். அவர்கள் கனவுகள் மிகப்பெரியவை. ஆனால் அதை நனவாக்கும் திறனும் அவர்களிடமே உள்ளது. ஒரு சிறிய தீப்பொறி இவர்களிடம் வந்தால் அதை விண்மீனாக மாற்றுவது இவர்களின் இயல்பு. அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் எதிர்காலத்தின் தூதர்கள். அவர்களுடன் பேசுவது ஒரு பிரபஞ்சத்தை தொடுவது போன்றது. அவர்களுடைய சிந்தனை ஒரு புரட்சி, அவர்களுடைய இருப்பு ஒரு பரிசு. அவர்கள் சென்ற இடம் ஒளிமயமாகிவிடும். அவர்கள் வாழும் வாழ்க்கை ஒரு பிரகாசமான வரலாறு. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் காதலை வெறும் உறவாக நினைப்பதில்லை. அது அவர்களுக்கு ஒரு மன இணைவு, ஒரு ஆன்மீக பிணைப்பு. இவர்களுக்கு காதல் என்றால் சுதந்திரமும் நம்பிக்கையும் சேர்ந்து இருக்க வேண்டும். அவர்கள் ஒருவரை காதலித்தால் அந்த நபர் அவர்களின் உலகமாகி விடுவார். ஆனால் ஒருபோதும் பொய், கட்டுப்பாடு, இரட்டை முகம் இவர்களுக்கு பிடிக்காது. அவர்களின் காதல் குளிர்ச்சியாக தோன்றினாலும் உள்ளே ஒரு தீப்பொறி எரிந்து கொண்டிருக்கும். அந்த தீப்பொறி சுத்தமான உணர்வுகளால் மட்டுமே வெளிவரும். காதலின் வழியே அவர்கள் ஒருவனின் ஆன்மாவை தொட்டு விடுவார்கள். உடல் மொழியல்ல, இதயத்தின் ஆழம் அவர்களின் பாசத்தின் வழியாக வெளிப்படும். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு வேலை என்பது வெறும் சம்பாதிக்கும் வழி மட்டும் அல்ல, அது உலகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு. அவர்கள் ஒரே மாதிரி வேலைகளை விரும்ப மாட்டார்கள். புதிதாக சிந்திக்க, மாற்றம் செய்ய, வழக்கை உடைக்க இவர்களுக்கு பிடிக்கும். அவர்கள் தொழிலில் ஒரு மாயஜாலத்தை கொண்டு வருவார்கள். எங்கிருந்தாலும் அவர்களின் யோசனை, அறிவு, திறமை அந்த இடத்தை ஒளிமயமாக்கும். அவர்கள் தொழில்நுட்பம், விஞ்ஞானம், படைப்பாற்றல், சமூக நலன் மற்றும் ஊடகம் போன்ற துறைகளில் அசுர சாதனைகள் செய்வார்கள். அவர்கள் சம்பாதிக்க, சாதிக்க நினைத்தால் காலமே அவர்களை பின்தொடரும். குறிப்பாக இவர்கள் வழக்கமான ஆன்மீகம் அல்ல, அறிவோடு கலந்த ஆன்மீகம். அவர்கள் தெய்வத்தை தேடுவது வெளியில் அல்ல, தங்களுக்குள் பிரபஞ்சத்தின் சக்தி தங்களது உள்ளுணர்வில் உள்ளது என்பதை உணர்கிறார்கள். தியானம், யோகா, மன அமைதி போன்றவற்றில் அவர்கள் ஆழமாக ஈடுபடுவார்கள். ஒருவரின் துயரத்தை நீக்குவது தெய்வ வழிபாட்டை விட உயர்ந்தது என நம்புவார்கள். அவர்கள் அன்பும் கருணையும் மனிதநேயமும் தெய்வீக சக்தியாக கருதுவார்கள். அவர்களின் ஆன்மீகம் மனித சேவையுடன் கலந்து இருக்கும். வாழ்க்கையில் தாமதம் இருந்தாலும் வெற்றி உறுதி. கும்பராசிக்காரர்கள் சிறிய விஷயங்களில் சிக்காமல் பெரிய இலக்கை நோக்கி செல்பவர்கள். அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது பிரபஞ்சமே அவர்களுடன் இணைந்து செயல்படும். அதிர்ஷ்டம் இவர்களிடம் மெதுவாக வரும். ஆனால் வந்ததும் தடுக்க முடியாத அலை போல பெருக்கெடுக்கும். அவர்களின் பெயர் ஒரு நாள் பெரும் உயரத்தில் ஒலிக்கும். ஏனென்றால் அவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். மேலும் இவர்கள் வெளியில் சிரித்து உள்ளே சிந்தித்து இருப்பார்கள். யாரையும் எளிதாக தங்கள் மனதில் இடம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் கொடுத்தவுடன் அதை உயிராக காக்குவார்கள். அவர்களின் நம்பிக்கை ஒரு வைரம் போல, ஒரு முறை உடைந்தால் மீண்டும் ஒட்டாது. ஆனால் அன்பு கிடைத்தால் உலகமே நிம்மதியாக தோன்றும் அளவுக்கு இவர்களின் பாசம் பரந்து விரியும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் நேராக போகாது. அவர்களின் பாதையில் சிக்கல்கள், சோதனைகள், தடை சுவர்கள் நடந்திருக்கும். ஆனால் ஒவ்வொரு தடையும் அவர்களை தள்ளுவதற்காக அல்ல, அவர்களை உயர்த்துவதற்காகவே வரும். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தனிமை, புரியாமை, நம்பிக்கை இழப்பு போன்ற உணர்வுகள் வந்தாலும் அதற்குள் கூட அவர்களின் உள்ளே ஒரு குரல் இருக்கும். நீ வந்த பாதை வித்தியாசமானது, உன் விதி அற்புதமானது. அந்த குரல் அவர்களை மீண்டும் எழச் செய்யும். மற்றவர்கள் சேர்ந்திடும் இடத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் தங்களையே புதிதாக உருவாக்குவார்கள். கும்பம் ராசிக்காரர்கள் மனதில் ஒரு இரும்பு சுவரைப் போல உறுதியுடன் இருப்பார்கள். அவர்கள் வெளியில் சிரித்து கொண்டிருந்தாலும் உள்ளே எத்தனை புயல்கள் அடித்தாலும் தள்ளி நிற்பார்கள். அவர்கள் நம்பிக்கை ஒருபோதும் தளராது. நாளை இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை இவர்களின் உயிர். அவர்களின் மன வலிமை ஒரு குன்றாக இருக்கிறது. எத்தனை தாக்குதலாக இருந்தாலும் அசையாது நிற்கும் அவர்களை கீழே தள்ள முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு மேலே ஏற வேண்டிய பல காரணங்கள் உள்ளன.
அதே போல கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் மிகுந்த சிரமங்களையும் தாங்குவார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். அந்த மாற்றம் திடீரென வரும். ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு பிரகாசமான சந்திப்பு அல்லது ஒரு திடீர் வெற்றி மூலம் அந்த நேரத்திலிருந்து அவர்கள் வாழ்வில் ஒளி மாறாது. அவர்களின் பெயர், புகழ், மரியாதை எல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் இந்த மனிதர் வித்தியாசம் என்ற உணர்வை பிறருக்கு ஏற்படுத்துவார்கள். அதே போலதான் கும்பராசிக்காரர்கள் பொய்யை சகிக்க மாட்டார்கள். உண்மை அவர்களுக்கு வெறும் வார்த்தையல்ல, அது அவர்களின் உயிரோட்டம். அவர்கள் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் மனதில் எப்போதும் ஒரு மனித நேயம் இருக்கும். ஒரு அன்பான வார்த்தை, ஒரு நம்பிக்கை, ஒரு நல்ல சிந்தனை, இதுவே இவர்களின் உலகம். அவர்கள் தங்களது வாழ்வை ஆன்மீகத்துடன் கலந்து நடத்துவார்கள். வெளிப்படையாக சாதாரணமாக தோன்றினாலும் உள்ளே ஒரு தெய்வீக ஒளி பாய்ந்து கொண்டே இருக்கும். கும்பராசிக்காரர்கள் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அவர்கள் ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் ஒரு புதிய திசை, புதிய சிந்தனை, புதிய வலிமை பெறுவார்கள். அவர்களின் விமர்சித்தவர்கள் ஒரு நாள் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் ஒருபோதும் பழிவாங்க மாட்டார்கள். பதிலாக வெற்றி மூலமாக பேசுவார்கள். அவர்களின் வாழ்வு ஒரு சின்னம். நம்பிக்கை இழக்காதே, நீதான் உன் விதியின் படைப்பாளர். அதாவது கும்பராசிக்காரர்கள் புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. மன அழுத்தத்தை தவிர்ப்பதும் நல்லது. பரம்பரையாக இருக்கும் நோய்கள், இரத்தத்தில் பரவக்கூடிய நோய் தொடர்பான பாதிப்புகள் ஏற்பட்டால் கவனமாக இருப்பதும் நல்லது. சிறுவயது கும்பராசியினருக்கு ஜீரண உறுப்புகள், கழிவு பாதையில் சிறு சிறு பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். நல்ல நட்பு, நல்ல உறவுகளுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. எத்தனை நாட்கள் காத்திருந்தாலும் நல்ல உறவுகள், நட்புகள் கிடைப்பது கஷ்டம் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக கண்டிப்பாக இந்த மாதத்திலிருந்து எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் நீங்கும். இந்த மாதத்தில் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்வதும் அதைவிட நல்லது. சுப விரயத்துக்கான பாக்கியம் உண்டாகும். வார்த்தைக்கு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய வரவுகளுக்கான உத்தரவாதம் ஏற்படும். குடும்பத்தில் செல்வாக்கு கூடும். தனம், வாக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும் அமைப்பு விரைவில் வரும். ரகசியங்களை பரம ரகசியமாக வைத்துக் கொள்வதும் நல்லது. செல்போனில் பேசும் போது பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என பார்த்துவிட்டு பேசுவதும் நல்லது. வேலையாட்கள் விஷயத்திலும் சிறிது கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். உங்களிடம் யாராவது உனக்காக இதை செய்கிறேன், அதை செய்கிறேன் என கூறினால் அதனை காதில் போட்டுக்கொள்ளாமல் கடந்து செல்வதும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாமல் தினந்தோறும் நரசிம்மர் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலதான் கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தினருக்கு ராசி லக்னத்தில் ராகு உள்ளவரை எவரும் உங்களுக்கு நிகரில்லை என்கின்ற எண்ணம் ஏற்படும். அதனை தவிர்ப்பதும் நல்லது. உங்களுக்கே தெரியாமல் தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். போதை அல்லது புகழ் போதைக்கு அடிமையாகும் சூழல் ஏற்படும். ஆறாம் இடத்தில் குரு உச்சமடைவதால் வங்கிகளில் கடன் கேட்டவுடன் கிடைக்கும். வாகன கடன், கல்வி கடன் போன்றவை கிடைக்கும்.
பெரிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். உயரிய பதவிகளில் அமரும் வாய்ப்புகளும் உள்ளது. விவாகரத்து போன்றவை சாதகமாக முடியும். குடும்பத்தில் அந்யோன்யம் இல்லாமல் கவலைப்பட்டு வருபவர்களுக்கு ஜாதகத்தில் குரு அல்லது சனி வக்கரமாக இருந்தால் மீண்டும் குடும்பம் இந்த மாதத்திற்கு பிறகு இணையும். அதுவரை பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. பகை உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஈகோவை விட்டுவிட்டாலே பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பத்தாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைகின்றன. புதர் வக்கரம் பெறுகிறார். பின்னர் சுக்கிரன் சேர்கிறார். வேலை பது அதீதமாகும். வேலையை தூக்கி எறியும் சூழல் ஏற்படும். ராகு ராசியில் இருப்பதால் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கால் முட்டியில் அடிபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். லீஸ் அமைவது, புது இடம் புது வீடு அமையும் யோகம் உண்டாகும். ஆறாம் இடம் நன்றாக இருப்பதால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. நரசிம்மர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மற்றும் துர்க்கைக்கு அபிஷேகம் செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் வெற்றி பெறுவதற்கான காரணம் சாதாரண முயற்சி அல்ல. அது அவர்களுடைய புதுமை சிந்தனை, அமைதியான தைரியம், எதிர்பாராத திறமை. அவர்கள் பிறந்தவுடன் அவர்களின் மனதில் ஒரு விதமான பிரபஞ்சம் முழுக்க வேறுபட்டேன் என்ற உணர்வு இருக்கும். அந்த உணர்வே அவர்களை மற்றவர்களிடமிருந்து பிரித்து காட்டுகிறது. இவர்கள் எங்கு சென்றாலும் புதிதாக ஏதாவது ஒரு தொடங்கும். பழைய வழக்குகள் இவர்களுக்கு பொருந்தாது. அவர்கள் நான் என்னுடைய பாதையைத்தான் உருவாக்குவேன் என்று நம்புகிறார்கள். அதுவே இவர்களின் வெற்றியின் தொடக்கம். கும்பராசிக்காரர்களின் மூளை ஒரு காலம் இயந்திரம் போல. அவர்கள் இன்று சிந்திப்பது நாளை உலகம் ஏற்கும். அவர்கள் ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் அதற்கு பின்னால் முழு பிரபஞ்சமும் ஒத்துழைக்கும் போல தோன்றும். அவர்களின் கண்களில் இருக்கும் பார்வை எதிர்காலத்தை படிக்கும் திறனே. அவர்கள் இன்னும் யாரும் நினைக்காதது என்பதை சிந்தித்து அதிலிருந்து சாதனை உருவாக்குவார்கள். இதனால் பலர் இவர்களை மந்திரவாதிகள் போல பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உருவாக்குவது மாயமல்ல, அறிவின் அதிசயம். மேலும் இவர்கள் மற்றவர்களின் முகத்தில் சிரிப்பை கண்டாலும் உள்ளே உள்ள துயரத்தை உணர்வார்கள். அவர்களிடம் உள்ள ஆன்மீக அனுபவம், மன நுணுக்கம், சிந்தனை ஆழம் ஆகியவை அவர்களை ஒரு பக்தி உள்ள மனித மன நிபுணராக மாற்றுகிறது. அவர்கள் ஒருவரிடம் பேசும்போது அந்த நபரின் இதயத்தில் வெளிச்சம் ஏற்றுவார்கள். இவர்களால் மாற்றம் அடையாத மனம் இல்லை. அவர்களின் வார்த்தை ஒரு மருந்து போல சாந்தம் தரும். கும்பராசிக்காரர்களுக்கு யாரும் ஆதரவு தராவிட்டாலும் அவர்கள் தாங்களாகவே ஒரு மலை போல் நிற்பார்கள். அவர்கள் ஒருபோதும் தங்கள் மதிப்பை குறைத்து நினைப்பதில்லை. எத்தனை தோல்விகளும் வந்தாலும் அவர்கள் தங்கள் உள்ளே செல்வார்கள். நான் இன்னும் முடிவெடுக்கவில்லை, இது என் கதையின் நடுவேதான். அந்த வாக்கியம் அவர்களின் உயிராக மாறி அவர்களை மீண்டும் உச்சிக்கு தூக்கி செல்லும். அவர்களின் தன்னம்பிக்கை ஒரு தீபம் போல. இருள் எவ்வளவு வந்தாலும் அது அணையாது. பல உலக புகழ்பெற்ற சிந்தனையாளர்கள், விஞ்ஞானிகள், கலைஞர்கள், புரட்சியாளர்கள் கும்பராசிக்காரர்களாக இருப்பது சாத்தியம் அல்ல, அது விதியின் வியப்பு. இவர்கள் சாதாரணமாக இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்களின் ஆவி அசாதாரணமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவர்களின் எண்ணங்கள் சமூக மாற்றத்தின் விதை. அவர்களின் செயல்கள் தலைமுறைகளின் வழிகாட்டி. அவர்கள் ஒரு காலத்திற்கான மனிதர்கள் அல்ல, அவர்கள் பல காலங்களுக்கான மரபாக மாறுவார்கள். அதே போலதான் இவர்கள் பிறந்தது மற்றவர்களை விட மேலே இருக்க அல்ல, அனைவரையும் மேலே கொண்டு செல்லத்தான். அவர்களின் மனம் ஒரு கோயிலாகவும் அதில் கருணையும் அறிவும் தான் தெய்வம். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம். நீயே உன் ஒளியாக இரு, பிறர் வழிகாட்டியாக மாறு. கும்பராசிக்காரர்கள் உலகத்தை மாற்றுவார்கள், மெதுவாக ஆனால் நிலையானதாக. அவர்களின் பெயர் ஒரு நாள் நம் இதயத்திலும் வரலாற்றிலும் பொறிக்கப்பட்டிருக்கும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரை இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். தைரியம் உண்டாகும். வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்கும். மன அழுத்தம் இந்த மாதம் முழுவதும் இருந்த சிக்கல்கள் தீரும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்வதும் நல்லது. சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு பெரிய அளவிலான அனுகூலமும் சந்தோஷமும் மாற்றமும் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்களெல்லாம் இனி நடக்கும். லாபத்தின் அளவு அபரிவிதமாக உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் தீரும். வியாபாரத்தில் இருந்த கஷ்டமான நிலைமைகள் அனைத்தும் கட்டாயமாக மாறும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகள் விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. உடற்பயிற்சி செய்து மிகவும் முக்கியம். காளி, சூலினி, பிரத்யங்கரா வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். கழுத்து, முதுகு, அடிவயிறு, கழிவு பாதை, லிவர், கிட்னி போன்றவற்றின் செயல்பாடுகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டால் கவனமாக இருப்பதும் நல்லது. உரிய மருத்துவ முறை ஆலோசனை எடுத்துக்கொள்ளாவிட்டால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதே போல கையெழுத்து போடும் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆவணங்களை ஒரு முறை இருமுறை படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவதும் நல்லது. இல்லையென்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நிறைவேறப் போகிறது. மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும்.
குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்புகள் கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுவதற்கான அபாயங்கள் உள்ளது. எனவே நடக்கும் போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதும் அவசியம். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் ஆகியவற்றிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களையும் கொடுக்கும். சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும். அவர்கள் காதலிப்பது ஒரு கலை. அதில் சிந்தனையும் சுத்தமான உணர்வும் கலந்திருக்கும். அவர்கள் ஒருவரை விரும்பும் போது அவரின் அழகு, சொற்கள், தோற்றம் மட்டுமல்ல, அந்த நபரின் மனம், ஆழம், நம்பிக்கை, உண்மையான நெருக்கம் ஆகியவற்றில்தான் ஈர்க்கப்படுவார்கள். அவர்களுடன் காதலில் இருப்பது விண்மீன்களின் நடனத்தை பார்க்கும் அனுபவம் போல அமைதியும் அதிசயம் ஒன்றாக கலந்தது. கும்பராசிக்காரர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிக்காட்ட மாட்டார்கள். அவர்கள் சிரிப்பார்கள், பேசுவார்கள். ஆனால் உண்மையான பாசம் உள்ளே மறைந்திருக்கும். அந்த இதயத்தை திறக்க ஒருவர் நேரமும் பொறுமையும் காட்ட வேண்டும். ஆனால் திறந்தவுடன் அந்த இதயம் வானத்தில் ஒரு சூரியனைப் போல ஒளிரும். அவர்களின் அன்பு தூய்மையானது, நம்பிக்கையுடன் கலந்தது. அது ஒருபோதும் குறையாது, மாறாது. அவர்களை உண்மையாக காதலிப்பவர் அவர்களின் சிந்தனையை மதிப்பவராக வேண்டும். அவர்களுக்கு சுதந்திரமான பாசம் தேவை. கட்டுப்பாடு இல்லாமல் நம்பிக்கையுடன் கூடிய உறவு. அவர்கள் விரும்பும் நபர் அவர்களின் மனதுடன் பயணம் செய்ய தெரிந்தால் அந்த உறவு ஆயுள் முழுவதும் நீடிக்கும். அவர்களின் காதல் வெப்பம் இல்லாதது அல்ல, அது மெதுவாக எரியும் தீ, எப்போதும் ஒளி தரும், ஒருபோதும் அணையாதது. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் காதல் மூலம் பெரும் மாற்றங்களை அனுபவிப்பார்கள். சில நேரங்களில் பிரிவு, சில நேரங்களில் புரியாமை. ஆனால் ஒவ்வொரு அனுபவமும் அவர்களை இன்னும் ஆழமானவர்களாக மாற்றும். அவர்கள் ஒரு நாள் தங்கள் உண்மையான ஆன்ம சக்தியை புரிந்து கொள்வார்கள். காதல் என்பது பிடித்திருப்பதல்ல, நம்பிக்கையுடன் விடுவது ஒரு அன்பே. அந்த உண்மையை உணர்ந்த பிறகு அவர்கள் மீண்டும் காதலிப்பார்கள். ஆனால் ஈ டிசிமல்ஸ் அவர்கள் ஆன்மாவால் நேசிப்பவர்கள், உடலால் அல்ல. அவர்கள் உடலில் உடல் மொழி முக்கியம் அல்ல, மன இணைவுதான் அவர்களின் உலகம். ஒருவரின் சிந்தனை தங்களுடன் ஒத்துப்போனால் அவர்கள் அன்பில் முழுமையாக கரைந்து விடுவார்கள். அவர்கள் காதலிக்கும் போது அந்த நபர் ஒரு மந்திரமாக மாறுவார்கள். அவரின் மகிழ்ச்சி கும்பராசிக்காரரின் மகிழ்ச்சியாகி விடும். அவர்கள் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லாமல் காதலை செயலில் காட்டுவார்கள். அவர்களின் பாசம் சொல்லப்படாத கவிதை, உணரப்பட வேண்டிய பிரபஞ்சம்.
அந்த வகையில் கும்ப ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஆரம்பத்தில் மெதுவாக நகரும் போல தோன்றும். சில சமயம் அவர்கள் முயற்சி செய்தாலும் பலன் தாமதமாக வரும். ஆனால் இது தண்டனை அல்ல, இது தெய்வத்தின் திட்டம். அவர்கள் முழுமையாக தயாராகி வளர்ந்த பிறகே தெய்வம் அவர்களை உச்சிக்கு கொண்டு செல்கிறது. ஒரு நாள் திடீரென அவர்களின் வாழ்க்கையில் ஒளி பரவுகிறது. அந்த நாள் வந்தால் அவர்களின் கடந்த கால சிரமங்களே அவர்களின் பெருமையாக மாறும். அதுதான் கும்ப ராசிக்காரர்களின் அதிசயமான வாழ்க்கை முறை. தாமதமான வெற்றி, ஆனால் நிலையான வெற்றி. அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் நடுப்பகுதியிலிருந்து திடீர் எழுச்சிகள் ஏற்படும். அந்த நேரத்தில் அவர்கள் தொழிலில், புகழில், செல்வத்தில், சமூக மரியாதையில் பெரும் உயர்வு காண்பார்கள். சனி பகவான் இவர்களின் அதிபதி என்பதால் அவர்கள் சோதனைக்கு பிறகு பெருமை கொடுப்பார்கள். அவர்கள் துன்பத்தை கடந்து சென்ற பிறகு அதிர்ஷ்டம் அவர்களை நாடி வரும். அந்த காலத்தில் அவர்கள் செய்த ஒவ்வொரு முடிவும் வெற்றியாக மாறும். அவர்கள் எடுத்த ஒவ்வொரு அடியும் தங்க பாதையாகும். கும்பராசிக்காரர்கள் தெய்வத்துடன் ஒரு நேரடி இணைப்பை வைத்திருப்பவர்கள். அவர்கள் தங்கள் மனதில் பேசும் அமைதியான குரல் உண்மையில் தெய்வத்தின் வழிகாட்டல். அவர்கள் பிரார்த்தனை செய்வது வெளியில் அல்ல, அவர்களின் உள்ளத்தில்தான். அவர்களின் மனம் ஒரு கோயில், அவர்களின் சிந்தனை ஒரு அர்ச்சனை. அவர்களின் வாழ்க்கையில் தெய்வ ஆசிகள் மெதுவாக ஆனால் உறுதியாக செயல்படும். அவர்கள் மனம் தூய்மையாக இருந்தால் எந்த தடையும் அவர்களை தடுக்க முடியாது. குறிப்பாக இவர்கள் வாழ்க்கை எளிதாக தோன்றாது. ஆனால் முடிவில் அவர்கள் எல்லோரையும் மிஞ்சி நிற்பார்கள். அவர்கள் தோல்வியடைந்தது போல தோன்றும் நேரமே அவர்கள் வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கும். அவர்களின் பெயர் ஒரு நாள் வரலாற்றில் பொறிக்கப்படும். சிந்தனைக்கும் மனிதத்துவத்திற்கும் இணையானவர்களாக கும்பராசி விதியையே மாற்றும் வித்தகைக்காரர்கள். சரி, உங்கள் ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் ஒவ்வொரு மாதமும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.